aralvaimozhi அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் வியாபாரி பலி.
கொண்டிருப்பது C4tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் குலசேகரம் புளியமூடுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மெல்பின், வயது 46, வியாபாரி. சம்பவத்தன்று மெல்பின் ஆரல்வாய்மொழியில் உள்ள தனது மனைவி மற்றும் குழந்தைகளை பார்ப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள ஔவையார் அம்மன் கோயிலை தாண்டி வந்து கொண்டிருந்த போது திடீரென மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி அருகில் இருந்த கல்லில் மோதியது. இதில் மெல்பின் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் புதருக்குள் விழுந்து கிடந்துள்ளார். அப்பொழுது இரவு நேரம் என்பதால் மோட்டார் சைக்கிளில் உள்ள முகப்பு விளக்கு ஒளிந்து கொண்டிருப்பதை பார்த்து அந்த வழியாக சென்றவர்கள் புதருக்குள் எட்டி பார்த்தனர். அப்பொழுது அங்கு விபத்துக்குள்ளான வாலிபர் அசைவின்றி கிடப்பதை பார்த்துள்ளனர். பின்னர் இது குறித்து அவர்கள் ஆரல்வாய்மொழி போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு போலீசார் வந்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே இறந்துள்ளது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.